வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் ஏரலுக்கு மிக அருகாமையில் உள்ள குரங்கணி அருள்மிகு முத்துமாலையம்மன் திருக்கோவில் ஆனி பெருங்கொடை விழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த ஆண்டு கொடை விழா ஆனி மாதம் கடைசி செவ்வாய், ஆங்கிலத்துக்கு ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதி வெகு விமர்சையாக நடைபெறவிருக்கிறது. இன்றைய நாள் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை கொடை விழாவுக்கான கால்நாட்டு வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. நாங்கள் காலையிலே ஒரு பத்து பதினோரு மணிக்கெலாம் கோயிலுக்கு போயிருந்தோம். கோயிலில் வந்து பக்தர்கள் வேண்டுதல்களை செய்துட்டு இருந்தாங்க. பெரும்பாலான பக்தர்கள் பார்த்திங்கன்னா பானக்காரம் கரைச்சிக்கிட்டு இருந்தாங்க. பகல் ஒரு ஒரு மணிக்கெலாம் பூஜை நடந்தது. அம்பாள் தரிசனம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக கிடச்சிது. நல்லா நின்று பொறுமையாக சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம்தான், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்தாங்க. பூஜை நேரத்தில் சுவாமி தரிசனம் செய்ய முடியல தான், எல்லாரும் நெரிச்சிக்கிட்டு நிற்பாங்க இல்லையா. பூஜை ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட பூஜை நடந்தது. பூஜைக்கு அப்புறம் ரொம்ப பொறுமையாக நின்று, ஏன்னா அதுக்கப்புறம் தானே கால்நாட்டு வைபவம். அந்த கால்நாட்டு வைபவம் கேப்பில் பார்த்தீங்கன்னா தரிசனம் நல்லா ஃப்ரீயாக இருந்தது. நல்லா நின்று நிதானமாக சாமியை கும்பிட்டுட்டு வந்தாச்சு. இன்றைய நாள் பார்த்திங்கன்னா அம்பாள் வந்து வெள்ளி கவசம் அணிவித்து நல்லா அருமையான தரிசனமாக இருந்துச்சு. ஜம்முன்னு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பெரிய சுவாமிக்கு பூஜை நடந்தது. அதை வீடியோலாம் எடுத்துகிட்டு கால்நாட்டு வைபவத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. வீடியோ பக்தர்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. கொடை விழாவுக்கான பத்திரிக்கை பூஜைக்கு அப்புறம் தருவாங்க அப்படின்னாங்க. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் கேட்டுக்கிட்டு இருந்தேன். இல்லை இன்னும் கால்நாட்டி உள்ள சாமிகிட்டேருந்து இன்னும் பத்திரிக்கை எடுக்கலை அப்படின்னாங்க. அதனால் நாங்கள் சரி கால்நாட்டு வைபவம்லாம் முடிஞ்சாச்சுலான்னு சொல்லி உடனே கிளம்பிட்டோம். கொடை விழா விவரங்கள்னு பார்த்தீங்கன்னா கொடை வந்து ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதி. வேறு நிகழ்ச்சி விவரங்களை எல்லாம் பத்திரிக்கை அனுப்பி விட்றேன் அப்படின்னாங்க. வந்ததுமே உங்களோட அந்த விவரங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்கிறேன். வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் கொடைக்கும் கண்டிப்பாக போவோம். கொடை விழா நிகழ்ச்சிகளை எல்லாம் நம்ம சேனலில் போட்டு விடுறேன். வேறு எட்டாம் கொடை வந்துட்டு ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. கொடை முடிஞ்சு எட்டு நாள் கழிச்சு பதினஞ்சாம் தேதி கொடை, அதிலேருந்து எட்டு நாள் கழித்து அடுத்த செவ்வாய் எட்டாம் கொடை. வேறு பெரிய சுவாமி ஐயாவுக்கு பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. தீபாராதனைகள் நடக்குது பாருங்கள். தீபாராதனை காட்சிகளை இன்னைக்கு வர முடியாதவர்கள் நம்ம வீடியோ மூலமாக சாமியை கும்பிட்டுக்கிடுங்க. அதிகமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். பெரிய சுவாமி ஐயா பூஜையை தொடர்ந்து கால்நாட்டு வீடியோ இந்த வீடியோவில் சேர்த்துருக்கிறேன், பாருங்கள். அம்பாள் அனைவருக்கும் நல்லருள் புரிவாள். வர முடியலையே அப்படின்லாம் நினைக்காதீங்க. கொடை விழாவுக்கு அனைவரும் வாருங்கள். நாங்களும் கண்டிப்பாக போவோம். அம்பாள் அனைவருக்கும் நல்லருள் புரிவாள்.